ஹாய் சரி, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பசங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. என் பசங்களாம் சாப்பிட்டாங்க. தமிழ்ச்செல்வன் சொல்லுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Like done. Okay, thank you, thank you. நான் இப்பதான் சாப்பிட போறேன். தயிர் சாப்பாடு. ஓகே, போய் சாப்பிடுங்க போங்க. டைம் ஆச்சு, போய் சாப்பிடுங்க போங்க. ஆட்டுக்கு வந்தான். மழைப்பா இருக்குது குழம்பு வைக்க. அதனால மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வைத்து வச்சிருக்கேன். காலையில் தான் சமைக்கணும். வேக வச்சு அது என்ன காலைல சமைக்க நல்லா இருக்குங்களா? மறுநாள் யூஸ் பண்றதுக்கு அது. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்களேன். விக்னேஷ் வாங்க, ஹாய். லைக் போட்டதுக்கு நன்றிங்க. கொஞ்சம் டவர் பிரச்சனையால மெசேஜ் வராமல் போயிடுச்சுங்க. ஹாய் சொல்லுங்க விக்னேஷ், நல்லா இருக்கீங்களா? சசி சசி வாங்க, சசின் வாங்க, ஹாய். தனுஷ் வாங்க, ஹாய். தினேஷ் தினேஷ் வாங்க, ஹாய். நல்லா இருக்கீங்களா? சசின் நல்லா இருக்கீங்களா? தினேஷ் நல்லா இருக்கீங்களா? லவ்லி ஹாய் வாங்க. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த கறியாக இருந்தாலும் மஞ்சள் தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வேக வைத்து மறுநாள் சமைக்கணும், நல்லாயிருக்கும். மறுநாள் சமைக்கலாம். அதுக்கு ஒரு வழியாக மிளகாத்தூள் போட்டு எல்லாம் ஒரு வழியாக கூட்டி வச்சிடலாமே. இது வேக வச்சு மறுபடியும் மறுநாள் ரெண்டு ரெண்டு வேலை தானேங்க. அந்த கறி எத்தனை வாட்டி வேக வைப்பீங்க? டேஸ்ட்டு போயிடும் இல்லையா? லவ்லி டுடே என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் தோசைங்க. என்ன ஸ்பெஷல்னா தோசை எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வரவங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அப்புறம் சொல்லுங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா லைவ் பார்க்குறீங்க மாட்டீங்களே, லைக் பண்ண மாட்டீங்களே.
கவிதை கவிஞர் சுப்பு வேற நான் போயிட்டு வரேன்னு போனாரு, ஆளையே காணும் ப்ரோ. வருவார் வருவாருங்க. எல்லாம் ரெஸ்ட் எடுக்க போயிருப்பார், தூங்க போயிருப்பார். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும்.
சாயந்தரம் வேல்முருகன் ஃபோன் பண்ணா ஒரு ஃபோனும் எடுக்கலையே, தூங்கிட்டாரா என்னன்னு தெரியல. இல்லைங்க, அவர் டியூட்டில இருந்தாரு தமிழ்ச்செல்வன். எடுத்திருக்க அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு தூங்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ம், எடுத்திருக்க மாட்டாரு. எனக்கே 4:30க்கு தான் 4 3:30க்கு மெசேஜ் போட்டிருந்தாரு. கிணத்துல இறங்க போறேன், ஃபோன் அடிக்காத, நானா கூப்பிடுறேன் அப்படின்ட்டு. அப்புறம் 8:30க்கு தான். ஆமாம், நாங்கள் தோசை ஊற்றிட்டு இருந்தப்போ தான் ஃபோன் அடிச்சார், 8:30 போல். டயர்டாக இருக்கு, தூங்க போகிறேன்ட்டு. அதனால ஃபோன் எடுத்துருக்க மாட்டார். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆதி, ஃபோன் வச்சுட்டு தூங்கு. ஆதி. நான் ஃபோன் பண்ணும்போது அங்குள்ள டைம் 9 மணி இருக்கும். நான் என் டைமுக்கு சாப்பிட ஒன் அங்கே. இல்லை இல்லைங்க, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கோம். அதனால ஃபோன் எடுத்துருக்க மாட்டாருங்க. ஃபோன் சைலண்டில் போட்டிருப்பாரு. எங்ககிட்டயே பேசல ஒழுங்கா. பிரச்சனை ஓடிட்டுருக்கு, நான் அப்புறம் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்ட்டு வச்சுட்டார். நாளைக்கு ஃப்ரீ ஆகிட்டு தான் பேசுவார். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உன்னை பார்த்துக்கிட்டே உன்கிட்ட பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் உன்னை பார்க்க விட்டு சாப்பிட்டுட்டேன். நான் எங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு என்ன தெரியும். சாப்பிடுங்க சாப்பிடு, எனக்கும் சேர்த்து சாப்பிட்ருங்க. அப்படியே கமெண்ட் மெசேஜ் போடுங்க. நான் அப்படியே டிவியை சவுண்டு கம்மி பண்ணி வச்சுட்டு வந்துடுறேங்க. மெசேஜ் போடுங்க, நான் வந்து படிச்சுக்கிறேன்.
ரஹீம் வாங்க, மெசேஜ் பண்ணுறேன். சரி, மெசேஜ் பண்ணுறேன். சொல்லுங்க சொல்லுங்க ரஹீம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரஹீம்? ஷோ ஹாய் வாங்க. ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க. ஹலோ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? 2 நாளாக லைவ் போடலாங்களா? நேற்றுக்குனா மீட்டிங்க எங்களுக்கு ரொம்ப இதான் திட்டுற மீட்டிங்னு சொல்லலாங்க. நேற்றுக்குன்னா பயங்கர இது, பாப்பாவை அழைக்க கூட எங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு நேற்றுக்கு. ரொம்ப கஷ்டமாகி போச்சு நேற்றுக்கு. மீட்டிங் முடிச்சுட்டு வந்து இடையில எக்ஸ்கியூஸ் கேட்டு வந்து அப்பயுமே பாப்பாவை அழைக்கிறது லேட் ஆச்சு. ஹாஃப் அன் ஹவர். தொண்டை வலி பரவாயில்லையா? இப்போ சரியாயிடுச்சா? சுடு தண்ணி குடிக்கிறியா? பச்சை தண்ணி, சூடு தண்ணி மட்டும் குடி. எங்கெங்க பச்சை தண்ணி சுடு தண்ணி குடிக்க ஒரு மாதிரி இருக்கிறதுனால இடையிலலாம் பச்சை தண்ணி குடிச்சிடுறேன், டென்ஷன் தாங்க முடியாமல். அதை பார்த்தா இன்னும் அப்படி தான் வலி இருக்குது. அது இப்போ கொஞ்சம் வலி இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா திறக்க முடியாது, வாய் பயங்கரமாக வலிக்கும். ரஹீம் இருக்கேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் ரஹீம். ஹலோ சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? புரியுது. தொண்டை வந்து பேச முடியல. 2-3 நாளாக தொண்டை பிரச்சனை. நல்லா இருக்கேன்மா. ஓகே ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? ரஹீம் சாப்பிட்டீங்களா? ஷான் இருக்கு, ஆனால் உங்கள் பேர் என்னன்னு தெரியல. உங்கள் பேர் சொல்ல முடியுங்களா? உங்கள் கவலை தான் எனக்கு. அப்படிங்களா? ஏன் கவலைங்களா? என்னங்க பண்ணுறது, எனக்கு உடம்பு அப்படிதான் முடியாம போயிடுது. நீரில் உப்பு போட்டு சரியாகும். அப்படிங்களா? அது உப்பு போட்டு குடிச்சா சரியாயிடுங்களா? சரிங்க, ட்ரை பண்ணி பார்க்குறேங்க காலையில். ரஹீம் ஆமாம். அப்படிங்களா? ஓகே.
அதுக்கு தான் சொல்றேன், தண்ணி கொஞ்சம் மெதுவா சூடு வச்சு அதை மட்டும் குடிச்சு சரியாகும். அது ஓகேதான். சூடு பண்ணி குடிச்சிடுறேன். இடையில அப்படியே சுடு தண்ணி குடிக்க டென்ஷன் ஆயிடுதா, பச்சை தண்ணி குடிக்கணும் போல தோணுதா, இடையில அப்படியே ரெண்டு வேளை மூணு வேளை குடிச்சிடுறேன் நான். அதனால தான் சரியா வந்துட்டு வலிக்குது. பகல்ல கூட தெரிஞ்சிக்கல, நைட்ல தான் பயங்கரமா இருக்கு. கொப்பளிக்கும். கொப்பளிக்கணுமா, குடிக்க கூடாதுங்களா? ஓகே ஓகேங்க. ஓகே, நான் ஃபாலோ பண்ணி பார்க்குறேன் காலைல. சுடு தண்ணி குடிங்க. சுடு தண்ணிங்களா? சுத்தமாக பேச முடியலங்க, வலிக்கும். அப்படி கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கல. எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்குது. எல்லாத்துக்கும் அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. ம், ஃபாலோ பண்ணி பார்க்குறேன் நான். எல்லாருக்குமே அது மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்களா அப்போ? ரொம்ப வலிக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கரெக்டாக இந்த 12, 12:30 ஆச்சுன்னு வச்சுக்க, வாயை திறக்க முடியாது, பயங்கரமாக இருக்கும். சின்ன வெங்காயம் குட்டீஸ் அப்படிங்களா? நல்லா அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க. கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணி பார்க்குறேங்க. உங்கள் பார்த்தா ஒரு ஆறுதல். உங்களை பார்த்தா ஒரு ஆறுதல். ஓ, என்னை பார்த்தாவா ரஹீம் தமிழ்? நீ பச்சை தண்ணி குடிக்காத, எப்படியாவது அது கொஞ்சம் சரி வர வரைக்கும் பச்சை தண்ணியை அவாய்ட் பண்ண, சுடு தண்ணி மட்டும் குடி. உங்கள் ஆன்லைன் அப்புறம் என்ன கேளு சரியா? ஓகேங்க, கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேங்க. ஃபாலோ பண்ணி பார்க்குறேன் தமிழ்ச்செல்வன். உண்மைதான். உண்மையாவா? சரி ரஹீம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சுப்பு வாங்க வாங்க, தேவதை சுப்பு வாங்க. போன வாட்டி டென்ஷன் ஆயிட்டீங்களோ? லைக் போட்டதுக்கு நன்றி. டவர் பிரச்சனை சுப்பு, அதனால தான் மெசேஜ் வர மாட்டேங்குது. வெந்நீர் உப்பு போட்டு கொப்பளிச்சு வாங்க. ஆ சரிங்க. நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். அதான் அப்பயே சொன்னேன்ல, நீங்கள் தான் வெந்நீர் போட்டு உப்பு போட்டு கொப்பளிச்சுட்டு வர சொன்னீங்களா, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்க்குறேங்க கண்டிப்பாக நாளைலேருந்து. போங்க மேடம் நீங்கள். நான் போயிடவா எழுஞ்சி? அதுக்கப்புறம் 10,000 தான் பார்த்துட்டு இருக்கணும் நான் எழுந்து போயிட்டேன்னா. வேற எந்த இதுவுமே நீ சாப்பிடாத. ம், சாப்பிடாத. சுடு தண்ணி மட்டும் வச்சு குடி, உனக்கு சரியாயிடும். தேவையில்லாமல் வேற எந்த எதுவும் கண்டதை எதுவும் சாப்பிடாத. சரிங்க, இனிமே எதுவும் சாப்பிடலங்க கண்டது எதுவும். சுப்பு வாங்க, சும்மா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் நீங்க பேசுறீங்க. நாங்களும் கமெண்ட் போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்க பார்த்து ப்ளே பண்ணணும் இல்லை, ப்ளே பண்ணல. எனக்கு வரல. நீங்க போட்டதெல்லாம் உண்மைதாங்க. எனக்கு டவர் பிரச்சனையால எனக்கு வரல. நான் அதான் இப்போ கட் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இப்போ திரும்ப போட்டேன். மறுபடியும் டவர் கிடைக்குதா என்னான்னு பார்க்கணுன்றதுக்காக. அப்புறம் சொல்லுங்க, லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்புறம் சொல்லுங்க, லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கோபமில்லை, அன்பு மட்டும். சும்மாதான் மேடம். சாரிங்க, நீங்க லைவ் போயிட்டா யாரிடம் பேச? ஐயோ, நீங்க சொன்னதுக்கு நான் சும்மா சொன்னேங்க. ஏங்க நீங்க இதை சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க சுப்பு? நீங்க சும்மா சொன்னதுக்கு நானும் சும்மா கலாய்ச்சேன். நான் ஏஞ்சி போயிடவா, பத்தாயிரத்துட்ட பேசுறீங்களா அப்படின்னு சும்மா தான் பேசுனாங்க. ஏங்க சுப்பு? சொல்லு நானே நீ லைவ் கட் பண்ணிட்டு போவோம், திரும்ப லைவ் போடுவியா போட மாட்டியா என என்ன நானே முழிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்தேன். ஓகே ஓகே தமிழ்ச்செல்வன், நான் தான் லைவ்ல வந்துட்டேன்ல, இனிமேல் மெசேஜ் பண்ணுங்க. மேடம் சாப்பிட்டீங்களா? பசங்க சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டேன், பசங்களும் சாப்பிட்டாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா சுப்பு? இன்றைக்கு காலையில் லைவ் வீடியோவில் இல்லை போல, அதான் கேட்டேன். ஆமாங்க, இன்னைக்கு லைவ் வீடியோவில் இல்லைதாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம் ஸ்கூலில், அதனால லைவ் போட நேரம் இல்லை. அதான் 3 நாள் தொடர்ந்து லீவ் வருது இல்லைங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, அப்புறம் என்ன? கண்டிப்பாக பேசலாம். லே, ஆஃப் பண்ணிட்டு தூங்குற, அடிச்சிருவேன். ஆதி, ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. சொல்லுங்க சுப்பு, லைவ்ல இருக்கீங்களா? ஆளே காணும். தமிழ்ச்செல்வன் லைவ்ல இருக்கீங்களா?
லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கன்னத்துல கையை வைக்காதன்னு தானே சொன்னேன் கிட்ட ஈஸ்வரி. சரி சரிங்க, நான் இனிமேல் வைக்கலங்க, வைக்கலங்க. சும்மா வச்சு அப்படியே எடுத்துருந்துருப்பேன். சரி, இனிமேல் வைக்க. ஜீவானந்தம் வாங்க, ஹாய். சாப்பிட்டீங்களா ஜீவானந்தம்? உங்களுக்கு எந்த ஊர்? நாங்கள் அரியலூர். மறந்துட்டீங்களா? உங்கள் பேர் என்ன? ஈஸ்வரி. ஏன் ஜீவானந்தம் மறந்துட்டீங்களா பேரு? நேத்தி காலைல தானே லைவ்ல வரல. ஆமாம், இன்னைக்கு காலைல லைவ்ல வரல, அதனால பேரை மறந்துட்டீங்களா? ஊரையும் பேரையும் மறந்துட்டீங்க போல இருக்கு. லைக் போட்டதுக்கு நன்றி. ரூமுக்கு போய் தான் சாப்பிடணும். ஓகே ஓகே ஜீவானந்தம். அப்புறம் சொல்லுங்க, ஃப்ரீ ஆயாச்சா? ஆதி, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணிட்டு பாடு. ம். யாரு சுப்பு? காலையில் 6:30 மணிக்கு வாங்க லைவ் வீடியோவுக்கு அனைவரும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வராதீங்க. அனைவரும் பார்ப்பது உங்களை வீடியோவை தவிர வர சொன்னது யாரும் நீங்கள் தானே ஆகும். நான் சொன்னதா காலைல என்னால் லைவ் பேச முடியல, உடம்பு முடியலையா, அதனால பேசுகிற மைண்ட் செட்டில் இல்லை சுப்பு. அதனால தான் அப்புறம் டல்லாக இருக்கும் ஃபேஸு, அப்புறம் எல்லாரும் என்னென்னு கேட்கும். அதனால தான் நான் போடலை லைவ். நாளைக்கு கண்டிப்பாக போடுறேங்க. காலைல போடுற மைண்ட் செட்டில் இல்லை, அதனால. சூப்பராக பேர் ரொம்ப சூப்பராக இருக்குது. என் பேர் நல்லா இருக்குங்களா? Thank you. Work இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஒர்க்கு முடிஞ்சிச்சிங்களா? ஓகே ஓகேங்க. வரேன் வரேன். அப்புறம் சொல்லுங்க ஜீவானந்தம், சுப்பு சொல்லுங்க, தவன் சொல்லுங்க. அப்புறம் யார் இருக்கீங்க? ரஹீம் சொல்லுங்க.
இன்னும் 3 நிமிஷம் தாங்க லைவ் இருக்கு. பேசுங்க தமிழ்ச்செல்வன், ரிப்ளை பண்ணுங்க. இன்னும் 3 நிமிஷம் தான் லைவ் இருக்கு. ஹாஃப் அன் அவர் முடிய போகுது. 6 மணி 11 ஆக போகுது. இதுக்கப்புறம் தான் மெசேஜ் பண்ண. சாரிங்க மேடம், மன்னிக்கவும். எதுக்கு மன்னிக்கணும் சொல்லுங்க. சாரிங்க மேடம், மன்னிக்கவும். எதுக்கு மன்னிக்கணும் சொல்லுங்க. ஏய், செல்லு ஆஃப் ஆக போதா இல்லையா? என்ன ஆச்சு உடம்புக்கு? சும்மா உடம்பு முடியாம போயிடுச்சுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஃபீவரு, ஃபீவர், தலைவலி, அவ்வளோதான். தெரியவில்லை சாரிங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமாம் ஆமாம், தெரியாது. இது லைவ் போட்டவங்களுக்கு கொஞ்சம் தெரியுங்க. லைக் போட்டதற்கு நன்றி. யார் லைக் போட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சுப்பு சொல்லுங்க, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. லைவை முடிக்க போறேன். ஆன்சர் பண்ணுங்க. குட் நைட் சொல்லுங்க. தமிழ்ச்செல்வன் குட் நைட் சொல்லுங்க. லைவ் முடிக்க போறேன். சுப்பு குட் நைட் சொல்லுங்க. உங்களுக்காக வெயிட்டிங். ஜீவானந்தம், நானும் லைவ் முடிக்க போறேங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தாங்க இருக்கு.